ஆனால் இந்த படத்தில் நடித்தே கைத்தட்டல் அள்ளியவர் கோகுல் என அன்புடன் அழைப்பது ஹீரோயின் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் மக்களும்தான் அஞ்சலிக்கும் இவருக்குமான காட்சிகள் அனைத்தும் கவிதை அத்தனையும் கவிதை ஊரெல்லாம் இருக்கும் சூரியகாந்தியை தேடிக்கொண்டு கிளம்பியவர் பலர் எத்தனை பேர் நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும் அப்பாவைப் போல யாராலும் இருக்க முடியாது அப்படி அன்புடன் அப்பாவாக திசை எங்கும் ஓடி ஓடி உடைத்தவர் சற்று இழைத்தவர்

உண்மைய சொல்ல வேணாம்னு சொன்னீங்க ஆனா முடியல எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா இடத்துல பேசுறதுக்கு எதுனா இருக்கும் எதுவுமே பேசுறதுக்கு இல்லாம வந்த இடம் இதுதான் ஏன்னா வந்து மனசான தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னு வந்த ஒரு நான் உங்களுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா ஒரு ப்ரெஸ் ஷோ அப்படின்னு நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகுது எத்தனை படத்தை நீங்க பாப்பீங்கன்னு தெரியும் நீங்க பாக்குற ஷோக்கு வந்து நாங்க வந்து ராம் சார் வந்து என்ன சொல்ல ரொம்ப டயர்ட் இருக்கு நாங்க உள்ள வரல அவர் எப்பயுமே படம் பார்க்க மாட்டாரு சிவா என்னை அது நீ போய் பார்ப்பா அப்படின்ட்டு இவர் வெளியில் காரில் படுத்துட்டு இருக்காரு நம்பர் படுத்துட்டு இருக்காரு நான் உள்ளே வந்தேன் ஃபர்ஸ்ட் டைம் இடம் இல்லாமல் கையில் ஒவ்வொருத்தராக சேர் தூக்கிட்டு வந்தாங்க நிறைய பேர் நிறைய பேர் சேர் அங்கே அங்கிருந்து தான் தூக்கிட்டு வந்தாங்க ஸோ பின்னாடி ஃபுல்லாக சேர் செஞ்சு நான் அங்கே இருந்து பார்த்தேன் நீங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க நிறைய கிளாப்ஸ் பண்ணீங்க அப்போ நமக்கே ஒரு டவுட் வந்துச்சு உண்மையிலேயே கிளாப் பண்ணுறாங்களா இல்லை வந்து ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த ஷோ பார்த்து அதுல சந்தோஷம் வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா நீங்க எங்கெல்லாம் கை தட்டினீங்களோ அந்த இடம் எல்லாமே எல்லா ஊர்லயும் கை தட்டினாங்க சோ அப்பதான் தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் நீங்க தான் இப்ப ஒரு டவுட் கேட்கலாமா உண்மையிலே கை தட்டினீங்களா சும்மா எல்லாம் என்ஜாய் பண்ணி தானே கை தட்டினீங்க ஓகே ஓகே சோ இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இந்த ஷோக்கு அப்புறம் நான் போய் ராம் சார் எடுத்து சொன்னேன் சார் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க சார் அப்படின்னா அப்பதான் எங்களுக்கு இதெல்லாம் உண்மை இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்பதான் வந்து நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரிலீஃபே ஆனோம்ப்பா சார் இவங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ட்டு என்ன மேடம் ஆ ஓகே சார் சார் அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து வெளிநாட்டுக்கு போனால் ஜெட் லாங்க் வரும் ஓகே தமிழ்நாட்டிலருந்தே ஜெட் லாங்கில் இருக்கேன் நான் இப்போ ஏன்னா நேற்று எங்கே தூங்குனேன் நேற்று ஈவினிங் எங்கே சாப்பிட்டேன் நேற்று மதியம் எங்கே இருந்தேன்னு எதுவுமே தெரியவே தெரியாது அதாவது சார் சர்க்கஸ்சில் கூட இப்படி கூட்டு போக மாட்டாங்க அதுவும் எப்படின்னா அந்த குரங்கு விதியை காட்டுறதுக்கு வெயிரி ஏரியா போவாங்கல்ல அது மாதிரி என்னை கூட்டிகிட்டு என்ன சொன்னார் கோயம்புத்தூர் மட்டும் தான் சரி கோயம்புத்தூர் போயிட்டு பக்கத்துல அணிக்கே ஈரோடு அணிக்கே சேலம் திருப்பூர் அதுக்கப்புறம் சேலத்திலிருந்து திருநெல்வேலி சேலத்திலிருந்து திருநெல்வேலி பக்கத்துல இருந்து எனக்கு இந்த படத்தில் தான் அப்புறம் திருநெல்வேலி போனதுக்கப்புறம் திருநெல்வேலி நைட் ரெண்டு ஷோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து தூத்துக்குடி போயிட்டு திருப்பி திருநெல்வேலி வந்து திரும்பி மதுரை இப்போ முதலில் நேரம் இங்கே தான் வரேன் உண்மையிலேயே அதனால தான் வந்து எதுக்கு இதை சொன்னேன் அப்படின்னா நிறைய பேர் எனக்கு அனுப்பிச்சுங்க மேடம் நான் வெரி சாரி இன்னும் உங்கள் ரிவ்யூ படிக்கல நானே அண்ட் அதே மாதிரி பிரதர் தப்பாக நினைச்சுக்கேன் ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும் நீங்கள் வந்து நிச்சயமாக இந்த படத்தை என்ஜாய் ராம் சார் ராம்சர்மாலே இருக்கிற அன்புனால நிச்சயம் நல்லா தான் எழுதியிருப்பீங்க நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இங்க இருக்கீங்க நல்லா தெரியும் இருக்கு ஓகே ஆனால் நீங்கள் எழுதுந்து அந்த அன்பு எங்களால் ஈஸியாக உணர முடியுது அந்த ப்ரெஸ் மீட்லேயே தெரிஞ்சுது ஹவு மச் யூ லவ் குட் ஃபிலிம்ஸ் அப்படின்ட்டு இப்போது நான் இந்த சைடு வரேன் லாஸ்ட்டாக நான் சாரை பற்றி பேசலான் இருக்கேன் சார் நிறைய பேர் பேசுவாங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் பிரதர் தேங்க்யூ பிரதர் ஏன்னா அவள் தான் நீங்கள் படம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு மெசேஜ் காலையில் அவர் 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 அவரோட ஃபோன் காலில் தான் எழுந்தேன் அந்த கான்ஃபிடன்ஸ் இந்த பாசிட்டிவிட்டி இன்னும் போயிட்டே இருக்குது உங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற அந்த லவ்வுக்கும் எங்கள் மேலே இருக்கிற அன்புக்கும் நன்றி தேங்க்யூ ஸோ மச்

அந்த மதன் கார்கி சார் இப்போ ஒரு படத்தில் வந்து ஒரு லெரியசிஸ்டாக எழுதிட்டே அவர் வந்து போயிடலாம் ஆனால் இந்த படத்தை அவர் அப்படி இல்லவே இல்லை அவர் வந்து அவ்வளோ இந்த படத்துக்காக உழைச்சார் இந்த படத்து மாதிரி பெரிய நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு ராம் சார் மேலே இருக்கிற ஒரு அன்பு அண்ட் சம்டைம்ஸ் வந்து உண்மையை சொன்னார் அந்த உண்மையை சொல்லும்போது அது அவ்வளோ பெரிய காமெடி ஆகும்னா நீங்கள் பாலா பாலாசரோட சொன்ன விஷயம் தான் ஸ்மோக் பண்ண விஷயம் சொன்னீங்கல்லையாருக்குமோ கூப்பிடவே இல்லை அப்படின்னு நீங்கள் ஆனால் வந்து அவர் எவ்வளோ சீரியஸாக இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ஜாலியான ஒரு ஹியூமரஸ் பர்சன் இருக்காருன்னு நினைக்கிறேன் அண்ட் வெரி ஹாப்பி தட் யோ ஃபேமிலி ரெயிலியே என்ஜாய் தரும யுவர் சன் என்ஜாய் தருவோம் அத் ஓல் ஐடியா ஓகே அப்புறம் ஜி கேபி பிரதர்ஸ் இந்த படத்தை வந்து ராம் சார் இங்கே பார்க்குற ராம்சரே வேற ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரே டென்ஷன் டெய்லி ஃபோன் சிவா பயங்கர ப்ரெஷராக இருக்குது ஏன்னா அங்கே வேற டேட் கொடுத்துட்டோம் நம்ம இது ஹாட் ஸ்டார்க்கு இப்போ நம்ம இதுவரை லாக் பண்ணோம் அப்படின்னும் போது ரொம்ப படம் பார்த்தவங்களாம் வந்து நல்லா இருக்குன்றாங்க ஆனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னும் போது ஜிகேபி பிரதர்ஸ் ஜிகே ஜிகே எஸ் பிரதர்ஸ் என்னன்னா ராம் சார் மேலே வச்சு இந்த தான் அவங்க உள்ளே வந்தாங்க ப்ளீஸ் கிவ் அப் பிகேன் அவங்க இல்லைன்னா இங்கே தேட்டருக்கே வந்துருக்காரு படம் நாங்கள்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும் போது நீங்கள் எந்த கோயில் இருந்தீங்க சார் சங்காய கோயில்ல இருந்தீங்களா தேங்க்யூ சங்க அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை சார் தேங்க்ஸ் அண்ணா கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு நீங்கள் ஹாப்பி தானே சார் அதுதான் ரொம்ப முக்கியங்க ஓகே தேங்க் யூ சார் அடுத்தது வந்து கமலா சினிமாஸ் பிரதர் உங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற அன்பு வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோரில் தெரிஞ்சது அவன் மச்சி உள்ள அந்த கேக் எங்கள் ப் என் பர்த்டே கூட எங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய கேக் வெட்டலை ஆனால் என்ன படத்துக்காக அவ்வளோ பெரிய கேக் வாங்கி ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்க வாங்கி வந்து கேக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது சோ அடிக்கடி வரோம் நாங்க வெறும் படத்துக்கு தான் வரணும்னு நினைக்கிறேன் சும்மா கூட கேட்குறீங்க கூப்பிடுவாங்க கேட்டால் தேங்க் யூ சோ மச் கமலா சவால் ஸ்பெஷல் டு தேங்க் யூ அண்ட் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் சதோஷ் தாய்நிதி எல்லா இன்டெர்வியும் நம்ம ராம் சொல்ல ராபர்ட் பாந்தவனா வந்தாரு அப்படின்ட்டு உண்மைதான் அது ஏன்னா குறுகிய காலத்துல அவ்வளவு கேட்சி சாங்ஸ் ஒவ்வொன்றும் க்ளாச்சி அது அட் த சேம் டைம் வந்து யுவன் இந்த படத்துக்கு இல்லைன்ற விஷயத்தை எங்கேயும் போய் நம்ம தொடவே வைக்கல யூ ராப் டெட்

சார் இது பற்றி இவ்வளோதான் சிரிக்காது அவங்க இன்றைக்கி ஏன் சிரிக்கிறாங்க பற்றிக்குல இந்த படத்தை பார்த்தீங்க நடிச்சிருக்கா அதெல்லாம் கூட தெரியுங்க ஆனால் அந்த ஒர்க் எக்ஸ்ட்ரானரி அது ராம் சார் விட மாட்டார் அண்ட் ராம் சாரோட ஒர்க் பண்ணது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் மித்துல் மித்துல் வந்து நான் ஒரு ஆர்டிஸ்டாவோ ஒரு என்னோட சன் மாதிரி தான் அந்த படம் ஃபுல்லாக நான் பண்ணது இந்த படத்தில் ஒரு அப்பா வந்து நான் ரியல் லைஃப்பில் இருக்க அப்பா தான் ஆனால் வந்து உண்மையிலே மித்தூரோட அப்பா அது மாதிரி தான் ஸோ டாடா இங்கே இருக்காரு வரல இன்னைக்கு இருக்காரு இங்கே இருக்காது இங்கே இருக்காரு தடா கை காட்டுங்க எல்லாருக்கும் அவர் தான் உண்மையான அன்போட அப்பா அம்மா அங்கே இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் உண்மையிலே மித்துள் ஆரம்பிச்சு ரொம்ப பெருமையாக பெருமையாக இருக்கீங்க ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா தியேட்டர்ஸ்லையும் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கட்டு ஸோ நீங்கள் எப்படி மித்துல பார்த்துக்கிங்கன்னா அதோட ராம் சார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு மித்துல் ஆமாம் நீ நல்ல நடிகர் ஆகணும்னா செய்து என்னோடய எல்லா படத்தையும் பார்க்காத நல்ல டான்சர் ஆகணும்னா அது பாரு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் சோ இப்போ வந்து ராம் சார் போறதுக்கு முன்னாடி போர் அடிக்கல இல்ல இல்ல இது நான் வெளியில வரணும்னு பேசல சும்மா ஜெனரலா फ्रेंड्स கூட பேசற மாதிரி தான் பேசுறேன் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணலனா நான் கூட பரவாயில்லை ஓகே ரெக்கார்ட் பண்ணலாம் நான் ஜாலியா பேசறேன் நான் பயமா இருக்கு எடிட் பண்ணி எடிட் பண்ணி பேசுறேன் சோ இங்க வந்து ராம் சரோட டீம் இருக்கு எல்லாம் கை தூக்குங்க பா அப்படியே ஏன்னா எல்லாத்துலயும் படிச்சனா இருக்கு இவங்க இல்லனா சத்தியமா சொல்றேன் இந்த இது வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கே வந்திருக்காது அமுதவன் எல்லாத்துலயும் வந்து சுந்தர்

உன்னை மறக்க முடியுமாவா இவன் ஏன் மறக்க முடியாதுன்னு சொல் சொல்கிறேன் தெரியுமா அதாவது ஏப்ரல் இருபதாம் தேதி பாலக்காட்டில் என்ன வெயில் இருக்கும் நாற்பது நாற்பத்தஞ்சு டிகிரியில் ஓடி வர அந்த ஓடி வர சீனு அப்படி ஓடி வந்து கட் கூட சொல்லலை நானே கட்டாயிருக்கேன் அப்படின்னு இவன் இவன் வந்து மரத்து பக்கத்தில் நின்றுந்தான் ஓடி வந்து அவன் கையை பிடிச்சேன் அப்பா கஷ்டமாக இருக்குது சிரிச்சினே இருந்தேன் ஏன்னா சிரிக்கிறேன் கேட்டேன் நீங்கள் போன படத்தில் நடிக்கல சார் அந்த படத்தை நடிச்சிருந்தா இதெல்லாம் ரொம்ப ஜாலியா இருந்திருக்காங்க அதாவது நம்ம சோகத்துல இருக்கும் போது இன்னும் சந்தோஷத்தை நான் தரா சார் ரொம்ப தேங்க்ஸ் பா நான் நல்ல வேலை அந்த படத்தை நான் நடிக்கல நினைச்சு சந்தோஷப்படுறேன் ஸோ ராம் சார் வந்து அசிஸ்டன்ஸ் எந்த லவ் பண்றாரு ஒரு டைரக்டர் வந்து என்ன சொல்லுவாங்க என்னோட அசிஸ்டன்ட் அதெல்லாம் கேட்டிருப்பீங்க இந்த மனுஷன் எந்த அளவுக்குனா இந்த படத்துல என் பேர் கோகுல் சார் எது சார் கோகுல் வைக்கிறதுக்கு ஒரு காரணம் ஜெனரல் எல்லா படத்துலையும் சிவாதான் வச்சிருப்பாங்க அதனால தான் என் பேர் சிவாதான் வந்திருக்கோம் எதுக்கு சார் கோகுல் தான் ஒரே ஒரு சார் இல்லை சார் எல்லா படத்தையும் அஸ்டன்ட் பேர் வைப்பேன் ஹீரோ பேர் அதனால் நம்ம பேர் கோகுல் சார் இவன் தான் சார் கோகுல் அஸ்டன்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டாரு அவர் அப்படி ஒரு லாஜிக் வச்சிருக்காரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறவங்களும் அஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற டாக்டர் இருக்காங்க இங்க தேங்க்யூ சார் தேங்க் யூ கோகுல் இப்போ கோயம்புத்தூரில் இருக்காரு மொத்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு தேங்க் யூ கைஸ் ஐம் சாரி நிதீஷ் பேர் அதான் சரி ஸோ லவ் யூ கைஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இதை தாண்டி இப்போ வந்து ரெண்டு பேர் இருக்காங்க நீங்கள் அப்படியே போய் நிற்கலாம் நல்லா தானே சார் டீம் ஃபோட்டோலாம் இருக்கு ஸோ பிரதீப் சார் பிரதீப் சார் வந்து இல்லைனா இந்த ப்ராஜெக்ட் வந்து நிச்சயமாக நடந்திருக்கவே நடந்திருக்காது ஏன்னா ராம் சார் வந்து சும்மா ஃப்ரெண்டை மீட் பண்ணி கதை பேசுறதுக்காக தான் அங்கே போயிருக்காங்க அப்போ பிரதீப் சார் ராம் சார் மேலே இருக்கிற அன்புனால அவர்கிட்ட கேட்டு இந்த ஓகேயான கதை இது எதுன்னால் பிரதீப் சார் மாதிரி ஒரு ஆள் அந்த இடத்துல இருந்ததுனால தான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்தது சார் தேங்க் யூ ஸோ மச் யூ ஆர் அன் கிரேட் பிளேஸ் அண்ட் பீ வாட் யூ டூ டூ மோ மூவிஸ் இஸ் ராம் சார் நல்ல இயக்குனர் உங்களுக்கு தெரியும் நல்ல நடிகர் உங்களுக்கு தெரியும் ஆ ஒருத்தர் கை தட்டி என்ன பண்ணாங்களோ என்ன ஒன்றுமே அந்த அளவுக்கு நம்மளை லவ் பண்ணோம் தேங்க் யூ சார் மீ வாட் யூ டூ டூ மோ மூவிஸ் ஓகே தேங்க் யூ சார் இப்போ ராம் சார் பற்றி பேசலாம்னு என்னன்னா லாஸ்ட் நாங்கள் இத்தனை பேருக்கு போயிட்டு நல்ல ஒரு டேரக்டரை ஆறு வருஷம் கழிச்சு படம் பண்ணுறாரு அந்த தேட்டரில் நான் கேட்கறேன் இங்கே ராம் சார் ஃபேன்ஸு ராம் சார் லவ் பண்ணுறேன் எத்தனை பேர் இருக்கீங்கன்னா அவ்வளோ பேர் கை தூக்கி சிரிக்கிறாங்க அவ்வளோ பேர் கை தூக்கி சந்தோஷப்படுறாங்க கிளாப் பண்ணுறாங்க ஒரு டேரக்டரை இந்தளவுக்கு லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவர் சினிமாக்கு என்னென்ன அவர் லைஃப்பை வந்து டெடிகேட் பண்ணியிருக்காரு எதுக்காக இவரை லவ் பண்ணுவாங்க ஏன்னா இவர் வந்து சினிமா லவ் பண்ணுறாரு இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹியூமன் இமோஷன்ஸை வச்சு ஒரு படம் எடுத்துருக்காங்க இந்த படத்தில் யாருமே இல்லைனே கிடையவே கிடையாது அதை கேட்குறாங்க அதுக்கு அவர் சொன்னாரு இல்லை சார் நிறைய நல்லவங்க இருக்காங்க சார் லைஃப்பில் நம்ம பார்க்குற பார்வை தான் சார் ரொம்ப முக்கியம் அப்படின்றது அந்த இந்த படம் நாங்கள் தேட்டர் தேட்டரில் விசிட் பண்ணும்போது ஒருத்தர் வந்து ஈரோட்டில் சொன்னார் இது வரைக்கும் என் குழந்தை வந்து ப்ளீஸ் சாரின்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை சார் இந்த படம் பார்த்துட்டு போய் அவன் ப்ளீஸ் அப்படின்னு நான் என்னன்னு கேட்டேன்னா ஒரு ஓட இருக்கு என்னை கூட்டு போறியப்பா அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் என் பையன் வந்து பைக்கில் உக்கற வச்சு உடை கூட்டு போனேன் அவங்க வந்து மீன் மீன்கள்லாம் இருந்தது அதெல்லாம் பார்த்து அவங்க ரொம்ப ஹாப்பியானோ அப்போ தான் நான் லைஃப்பில் நான் எதுவும் முக்கியமான விஷயம்னு இருக்கேன் இதோட ஒரு சந்தோஷமான விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த படம் பார்த்து ஒருத்தன் திருந்துறனா அவர் எவ்வளோ பெரிய லைஃப்பில் வந்து நிறைய பேர் ஒரு லைஃப்பில் இம்பாக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொருத்தர் என்ன பண்ணிட்டேன் இதை பார்த்து சொன்னதுக்கப்புறம் அவரும் எந்த சேர்த்து கேழ்ந்து சார் இந்த படம் பார்த்து நான் தமடிக்கிறது விட்டேன் சார் அப்படின்னா நாங்க ஐயோ சும்மா சொல்ல என்னன்னா இந்த படத்துல வர அம்மாதிரி பையன் சொல்லிட்டு வாசல போய் நடிச்சு உடனே என்ன பண்ண கேமரா திருப்பி அவங்க பேசு நல்லா இடுங்க இனிமேல் ஈரோடுல இந்த மனோஜ் மட்டும் தம் முடிச்சானா பேர் மனோஜ் தம்முடிச்சா சொல்லுங்க இது வந்து ஒரு தேட்டர்ல நடந்த விஷயம் ஆனால் யோன் பிலி தேட்டர் தேட்டர் அங்கே போகும்போது அங்கே வந்து அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் இந்த படத்தை கனெக்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்க எல்லாமே சொன்னது ஒன்னே ஒன்னுதான் ரம் சார் நீங்க ரொம்ப லேட்டா படம் பண்ணக்கூடாது நீங்கள் அடிக்கடி படம் பண்ணும் ஏன்னா உங்கள் படம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ பேர் வாழ்க்கையை வந்து மாற்றுது அவ்வளோ பேர் நேற்று எவ்வளோ பேர் அழுதுதெல்லாம் நான் பார்த்தேன் அதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது எங்களுக்கு சந்தோஷமான டைம் ஸோ உங்களுக்கு நான் மற்ற வேறு யாரும் நடித்தா அவங்களை வந்து நடிப்பு சொல்லித்தரேன் நான் டான்ஸ் நான் நடிக்கணும் கூட அவசியம் இல்லை இல்லைன்னா நீங்கள் சீரியஸான படம் பண்ணுங்கள் வருஷத்து இது மாதிரி ஒரு படமும் ஒன்று பண்ணிக்கோங்க தான் எங்களுடைய ரிக்வெஸ்ட்டு ஸோ ப்ளீஸ் கிவ் பிக் ஹேண்ட் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ அதுக்கப்புறம் இங்கே முக்கியமாக அவர்கிட்ட தேங்க் பண்ணோம் சுரேஷ் சந்திரா சார் இங்கே இருக்காருன்னு தெரியல ஒரு படத்துக்கு பியூராக இருக்கலாம் ஆனால் அவர் பார்க்குற எல்லாருக்கிட்டேயும் போய் இந்த படத்தை பற்றி பேசி பேசி எனக்கு அவங்க எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாங்க இங்கே இருக்காரு அவரு பெருந்திருக்காரா வெரி குட் தேங்க்யூ சார் தேங்க் யூ நாசர் சார் அது தேங்க் யூ நாசர் நான் இங்கே தான் சார் இருக்கணும் அவரே சொல்கிறேன் என்ன தெரியும் சார் ஸோ மற்றபடி இது வந்து எப்படின்னா ஒரு காலேஜில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே வந்து பேசுகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது திருப்பி உதவ கேட்குறேன் நீங்கள் எது போகிறதுக்கு முன்னாடி உண்மையே நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம் என்ன பண்ணிங்க மேடம் நிச்சயமாக நீங்கள் அனுப்பிச்சேன் எல்லா ரிவ்யூ வியூஸ் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன் பார்த்துட்டு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன் ஒருவேளை ரிப்ளை பண்ணாலும் தப்பா நினச்சிக்காரிங்க ஏன்னா இப்படி பேசிட்டே இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க இன்னொரு வீட்டுக்கே போகலை சார் எப்படியே போனோம்னா சாயங்கரம் வேலு சார் அப்புறம் கிருஷ்ணகிரி சார் அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் வந்துருக்கு சார் தயு விட்ருங்க சார் ப்ளீஸ் ஒரு டூ டேஸ் கேப்பிடுங்க எங்கள் வீட்டில் போய் என் மறந்துட்டுருப்பாங்க வீட்டில் இருந்து நான் பேசலாம் பார்த்துட்டு வந்துடுறேன் ஏன்னா அந்தளவுக்கு ராம் சார் இறங்கி இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு ஐம் ஸோ ஹாப்பி ஏன்னால் உண்மையான சந்தோஷம் நான் வெயிலில் அலைஞ்சது மரத்தில் ஏறது மலையில் இருந்ததெல்லாம் தாண்டி தேர்தலில் கை தட்டும்போது அதில் பார்க்குற சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் நீங்கள் இந்த சந்தோஷத்தை கொண்டுறது அதை விட எனக்கு ரொம்ப ஹாப்பி

தேங்க்ஸ் பி நம்ம பார்ப்போம் நம்ம சினிமா பத்திரிகையாளர் சங்கம் உங்களுக்கு தெரியும் எழுபத்தி ஒரு ஆண்டு பாரம்பரிய சங்கம் நம்ம உறுப்பினர்கள் வாங்க துணைத் தலைவர் மனைவர் பொன்மானிக்கு என்ன வாங்க ஏன்னா இந்த படக்குழு பாராட்டம்